இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen.
முருங்கைக்கீரை பொரியல் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு இப்போ பார்க்கலாம்.
முருங்கைக்கீரையிலேருந்து வெறும் இலையை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். காம்பு வந்து கொஞ்சம் இலசாக இருந்ததுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இது ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகா ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, முந்திரி பருப்பு ஏழு எட்டு. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் எடுத்துட்டுருக்கேன். முதல்ல பாசிப்பருப்பில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கணும். பொரியலில் சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும்.
சின்ன வெங்காயம் அஞ்சாறு, சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் கூட பாதி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை அஞ்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு கால் டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக எடுத்துட்டுருக்கேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், இதெல்லாம் எடுத்துட்டுருக்கேன்.
இப்போ முருங்கைக்கீரையை இப்போ நம்ம க்ளீன் பண்ணணும். முருங்கைக்கீரையை முதல்ல தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துட்டுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். வாஷ் பண்ண கீரையை இப்போ இதில் போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஊற வைக்கணும். அதிகமாக ஊற வைக்கக்கூடாது. அதிகமாக ஊற வச்சா அதில் இருக்கிற சத்து போயிடும்.
இந்த மாதிரி போடுறதுனால சின்ன சின்ன புழு பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா அது கீழே போய் தங்கிடும். மரத்துக்கு போடுற பூச்சிக்கொல்லி மருந்து ஏதாவது இலை மேலே இருந்ததுன்னா அதுவும் போயிடும்.
மூணு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ இதில் இருக்கிற இலையை இப்படி மேலாக எடுத்து வேறு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வடித்தட்டியில் எடுத்துடுறேன். அப்போ வந்து நம்ம இதை நல்லா அலசுறதுக்கு சௌரியமாக இருக்கும்.
அப்படியே கொட்டிடக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சால் கீழே ஏதாவது பூச்சி இருந்தால் அதுவும் வந்துடும். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்த தண்ணியிலேருந்து எடுத்த கீரையை திருப்பியும் நல்ல தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயோ சமையல் எண்ணெயோ யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் வாசனை நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். இப்போது கடுகு சேர்க்குறேன் இதில். இப்போது கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஜீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக எடுத்து இப்போது பச்சை மிளகாயை நடுவில் கீறி போட்டிருக்கேன். இப்போது சின்ன வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுத்து இப்போது இந்த முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். முந்திரி பருப்பு கலர் மாறிடுத்து. இப்போது ஊற வச்ச பாசி பருப்பை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்க்குறேன். ரெண்டு நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யறதுனால அது பாசிப்பருப்பு வேகும்போது ரொம்ப குழஞ்சி போகாமல் இருக்கும். அதோட பொரியலுக்கு கொஞ்சம் வாசனையும் சேர்க்கும். பாசிப்பருப்பை ரெண்டு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துடலாம். இப்போது இதில் உப்பு சேர்க்குறேன், மஞ்சள் தூளையும் சேர்க்குறேன். இப்போது இதில் முக்கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு இருக்குது. இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதை ஒரு தட்டு வச்சு மூடிடலாம். ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். பருப்பு கீரை இதெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வேக வைக்கணும். நடுவில் ஒரு தடவை மூடி எடுத்துகிட்டு கலந்து விட்டுடலாம் நல்லா. திருப்பி மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு தடவை செக் பண்ணலாம்.
கீரை இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். கீரை வேகிற வரைக்கும் எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்து நம்ம வேக வைக்கணும். திருப்பியும் மூடி வச்சிடலாம். கீரை வெந்திருக்கான்னு செக் பண்ணலாம். தண்ணியெல்லாம் வத்திடுத்து. இதில் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போது தேங்காய் துருவலை இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது பொட்டுக்கடலை பவுடரையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை பவுடர் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். அது சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாமையும் செய்யலாம். பாசிப்பருப்பு உங்கள் தேவைக்கேற்ப குறைச்சி கூட போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையில் இருக்கிற அந்த துவர்ப்பும் குறையும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறிடுத்து இப்போது கால் டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம் அதில். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி.
இந்த பொரியலை சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.